திருட்டு நிகிதா பிரச்சனை, அதுல வந்து சிபிஐ கையில ஒப்படைச்சிருக்கிறாங்க. சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 5 பேர் சிறையில் இருக்கிறாங்க. யார் தூண்டினது, எப்படி அடிச்சாங்க, அதுல இருக்கிற முறைகேடுகள் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஊடகங்கள்லாம் செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் உள்ள நிலவரம் என்னன்னா, அந்த காவலர்கள், கீழ்நிலை காவலர்களை தவிர வேறு யாரும் இதுவரை தலைப்படுத்தப்படவில்லை. அந்த மாவட்ட கண்காணிப்பாளரோ அல்லது துணை கண்காணிப்பாளரோ அவங்க யாரும் இல்லை. மாவட்ட கண்காணிப்பாளரும் காத்திருப்போர் பட்டியலில் வச்சாங்க, வேற ஊருக்கு மாற்றிட்டாங்க. வேற ஒரு அதிகாரியை கொண்டு வந்து அங்கே போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்து அவங்கள கைது பண்றாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா இதே போல இந்த கீழ்நிலையில், அதாவது ஒரு சித்திரவதை குற்றம் அது வெளியே வந்துடுச்சு, சித்திரவதை குற்றத்தினால ஒரு கொலை நடந்து போச்சுன்னா அந்த குற்றத்தை முழுக்க முழுக்க கீழ்நிலை காவலர்கள் மட்டும் செய்தது போல பாதிக்கப்பட்டு உயர் அதிகாரிகளை பாதுகாக்கிற வேலையை அரசு செய்கிறது. இதுக்கு ஒரு 2-3 சான்றுகள் இப்ப அண்மையில் நமக்கு இருக்கிறது. ஒன்று, 2 ஆண்டு முன்னால அம்பாசமுத்திரத்துல அந்த பல்பீர் சிங்னு ஒருத்தர் பல்ல உடைச்சார். நமக்கு தெரியும் இல்லையா, இந்த பல்லு உடைச்சார். அந்த பல்பீர் சிங்கை கொஞ்ச நாள் சஸ்பெண்ட்ல வச்சிருந்தாங்க. அதுவே நிறைய அழுத்தம் கொடுத்தோம், நம்ம அறிக்கைகள் கொடுத்தோம், நீதிமன்றத்தில் நாமே வழக்கு தொடுத்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு 9 மாசம் சஸ்பென்ஷன்ல இருந்துட்டாரு. எனவே சஸ்பென்ஷனை ரத்து பண்றோம். ரத்து பண்ணி அவரை எங்க டெல்லியில ஒரு போஸ்டிங்க்கு அனுப்பிடுறாங்க. அவர் ஐபிஎஸ் அதிகாரி. திகார் ஜெயிலன்னு படிச்ச உடனே கூட எனக்கு ஆச்சரியமா, ஜெயிலில் இருக்கார். இல்லை இல்லை, ஜெயிலில் ஒரு அதிகாரியாக தான் இருக்கார். இப்ப திகார் ஜெயிலில் போய் அவருக்கு ஒரு பதவி கொடுத்துட்டாங்க. முழு சம்பளத்தோடு அவர் இருக்கிறார். இந்த வழக்குக்கு அவர் ஒரு சில நாள் வர்றாரு, வர்றதில்லை. அதுலேயும் ஒரு திருட்டுத்தனம் என்னன்னா, நம்ம கொடுத்த வழக்குல ஒருத்தரோ 2 பேரோ எஸ்சி எஸ்டி கீழே வர்றாங்க. அந்த இதை நீக்கிட்டாங்க. இப்போ புதுசாக வழக்கு குற்றப்பத்திரிகை கொடுக்கும்போது எஸ்சி எஸ்டி ஆக்டை நீக்கிட்டாங்க. அப்ப எல்லா விதத்திலும் அவரை காப்பாற்றுவதற்கான வேலையை தமிழக அரசு இயந்திரம் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, இது ரொம்ப முக்கியமானது, உயரதிகாரிகள் தங்களை எதிர்த்து கொண்டால் எப்படி பழிவாங்குவார்கள் என்பதற்கு நான் ரொம்ப நாளாக ஒரு உதாரணம் சொல்லுவேன். 67 தேர்தலில் நாமக்கல்ல இருந்து அர்ஜுனன்னு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்த நாட்டில் வந்து மதுவிலக்கு அது தொடர்பான வழக்குகள் தான் பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி கல்வேண்டுவோர் கழகம்னு ஒரு கழகம் தொடங்கினார்.
தொடங்கி இந்த பானையை சின்னமாக வந்து தேர்தலில் போட்டி போட்டார். பானை சின்னம் அப்பதான் வந்துச்சு. அப்புறம் அவர் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளில் ரேஷன் கடை பிரச்சனையாக மற்றதாக திரட்டிட்டு போவார். அவர் ஒரு முறை இப்படி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் போது போலீஸ் அவரை சுட்டு கொன்னுடுச்சு. யார? அர்ஜுனனை, கல்வேண்டூர் கழகம் அர்ஜுனனை சுட்டு கொன்னுட்டாங்க. ஏன்னா அந்த அதிகாரிகளுக்கு அவ்வளவு ஆத்திரம் அவருக்கு மேல. எப்பயாவது ஒரு போலீஸ் அதிகாரி இப்படி நியாயத்தின்பால் ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு நிர்வாகத்துக்கு எடுத்து வருவார். இப்போ ஒருத்தர் வந்திருக்கிறார், சுந்தரேசன் சொல்லி மயிலாடுதுறையில். இந்த சுந்தரேசனை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து கைது பண்ண போறோம்னு சொல்றாங்க. அவர் என்ன, அவர் சாதாரண ஒரு பிரச்சனை அவர் சொல்றது, அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு வண்டி, ஜீப்போ காரோ, பொலரோ ஜீப்புன்னு நினைக்கிறேன், அதை மேலதிகாரிகள் அவர்கிட்ட பிடுங்கிக்கிட்டாங்க. பிடுங்கி இந்த மாதிரி ஒரு அமைச்சர் வந்திருக்கிறாரு, அந்த அமைச்சருக்கு ஒரு கார் கொடுக்க வேண்டியிருக்கு, நாங்கள் உங்களுக்கு வேற வண்டி அனுப்புகிறோங்க. அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி ரோட்டில் நடந்தே போகிறார். அவருடைய அலுவலகத்துக்கு வீட்டிலேருந்து அவர் நடந்து போகிறாரு. இதை எல்லாரும் படம் எடுக்கிறாங்க. கேட்குறவங்களுக்கு எஸ்பி பழி வாங்குறாருன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. எஸ்பி அதை மறுக்கிறார். என்னடா இது ஒரு சாதாரண பிரச்சனை, ஒரு காருக்காகவா இவ்வளோ போராட்டம் அப்படின்னு பார்த்தா இப்போதான் அதனுடைய உண்மை தெரியுது. என்னன்னா, நானும் போயிட்டு வந்தேன் காஞ்சிபுரத்தில் வளையாபதின்னு சொல்லி மதிமுக மாவட்ட செயலாளர், அவர் ஒரு கொலை வழக்கில் கைது செய்யப்படுறார். அது ஒரு பொய் வழக்கு. இந்த பொய் வழக்கு அவர் தலையில போடுறதுக்காக அவரை அடித்து சித்திரவதை பண்ணுகிறார்கள் என்ற செய்தி வந்துச்சு. நம்ம காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் அதில் தலையிட்டோம். அவருடைய உறவினர் ஒருத்தர் பிரபு, இந்த ரெண்டு பேரையும் தான் அடித்து சித்திரவதை பண்ணாங்க. நம்ம ஆசீர்வாதம் அங்கே போய் உண்மை அறியும் குழுவா போய் தகவல் திரட்டினார். அப்போ என்ன தெரிஞ்சிச்சுன்னா, நமக்கு இந்த வளையாபதியையும் பிரபுவையும் காவல் நிலையத்திலேயோ வேற இடத்துலயோ வச்சு அடிக்காம காவலர்கள் குடியிருப்புல இருக்கிற ஒரு வீடு, கைவிடப்பட்ட ஒரு வீடு, அந்த வீட்டில் வைத்து அடிச்சாங்க. அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க. இந்த கடுமையான சித்திரவதையில ஒரு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுடுச்சு. ஐசியூல வச்சிருந்தாங்க. நம்ம மனித உரிமை ஆணையத்திற்கு மனு கொடுத்தோம். என் பேரில் தான் அந்த மனு கொடுக்கப்பட்டுச்சு. இது வழக்கு அது இது நம்ம ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தணும், காஞ்சிபுரத்திலே வச்சு நடத்தணும். மல்லை சத்யா நம்ம அப்போ நம்முடைய அந்த குழுவில் இருந்தார், இப்பயும் இருக்கார். இந்த காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தினுடைய மாநில செயற்குழு அவரும் இருந்தார். அவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரும் ஈடுபட்டார். ரெண்டாவது அவரும் மதிமுக மாவட்ட செயலாளராக இருந்தார். அவங்க கட்சியெல்லாம் அதில் தலையிடலை. ஆனால் அவர் இந்த நம்ம இயக்க சார்பில், கூட்டு இயக்க சார்பில் தலையிட்டார். அதில் என்ன பண்ணாங்கன்னா, மனித உரிமை ஆணையர் அவர் இப்போ இருக்கிறாரு, அந்த ஆணையராக இருக்கிறவர் இந்த நம்ம மனு கொடுத்ததற்கு பிறகு அவரும் வந்து இந்த செய்திகளை சூமோட்டு தானா கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு போலீஸ் விசாரணைக்கு உத்தரவிட்டார். அந்த மனித உரிமை ஆணையம் சார்பில் விசாரித்த போலீஸ் குழுவினுடைய தலைவர் வேறு யாரும் இல்லை, இப்ப மயிலாடுதுறையில காரு பிரச்சனையில போராடிக்கிட்டு இருக்கிற இதே சுந்தரேசன் தான். சுந்தரேசனை பழிவாங்கணும்னு திட்டமிட்டு முதல்ல மனித உரிமை ஆணையத்திலேருந்து அவரை திரும்ப எடுத்தாங்க. மனித உரிமை ஆணையத்தில் திமுகவை சேர்ந்த கண்ணதாசன்கிற வழக்கறிஞர் அந்த குழுவிலேயே இருக்கிறார். நாங்கள் போயிருந்த போது கூட அவர் சொன்னார், பல்பீர் சிங் மேலே இவ்வளவு நடவடிக்கை எடுத்ததே போதாதா, அவர் தான் நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோமே அப்படின்லாம் சொன்னார். அவங்க முயற்சியில இந்த மனித உரிமை ஆணையத்தின் நடவடிக்கை முடக்கப்பட்டுடுச்சு அந்த வளையாபதி கேஸ்ல. அவர் தான் இந்த சுந்தரேசன். அப்ப என்ன அர்த்தம்? உண்மையிலேயே குற்றமிழைத்து அந்த குற்றமிழைத்ததாக மனித உரிமை ஆணையம் அறிக்கை கொடுத்தாலும் சான்றுகள் கிடைத்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பதற்கு பதில் யார் இதற்கு காரணமா இருந்தாங்களோ அவங்க தான் பழிவாங்கப்படுறாங்க. இப்ப அங்க பல்பீர் சிங் பத்திரமா இருக்கிறாரு, அவர் வழக்கு அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. பல்பீர் சிங்கை அரசு பாதுகாக்குது. ஏன்னா ஐபிஎஸ் அதிகாரிகள் சங்கம் வந்து பல்பீர் சிங் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அறிக்கை விட்டார். அதை மீறி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி ஐஏஎஸ் அமுதாவினுடைய அறிக்கையை வெளியிடாம வச்சிருக்கிறார். இப்ப இந்த கேஸ்ல சுந்தரேசனை பழிவாங்க துடிக்கிறாங்க. அது வெறும் கார் பிரச்சனைக்காக அல்ல, இவர் தான் அந்த காஞ்சிபுரத்தில் நடந்த சித்திரவதைகள் உண்மை, அந்த அறிக்கையே நம்மள்கிட்ட இருக்கு. அந்த தெளிவாக கொடுத்துட்டார் மனித உரிமை ஆணையத்தில். இந்த இடத்துல கொண்டு போய் வச்சு அடிச்சாங்க. இன்னென்ன அதிகாரிகள் அடித்ததுல இருந்த மாவட்ட கண்காணிப்பாளர் யாரு, துணை கண்காணிப்பாளர் யாரு, இன்ஸ்பெக்டர் யாரு, கான்ஸ்டபிள்ஸ் யார், எல்லாருடைய பட்டியலையும் கொடுத்துருக்கிறார். இதற்கு பழிவாங்க முயற்சிக்கிறாங்களே தவிர அந்த சித்திரவதை செய்தால் குற்றச்சாட்டப்பட்ட உயர் அதிகாரிகள் யார் மீதும் யாரையும் கைது செய்யலை. இப்போ நம்ம அடிக்கடி ஒரு செய்தி நம்ம பேசுறோம், என்னன்னா சாத்தான்குளம் போல சாத்தான்குளம் போலங்கிறாங்க. சாத்தான்குளத்திலையும் 10 பேர் கைது செய்யப்பட்டாங்க, இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்க, எல்லாம் உண்மை. ஆனால் அவர்களில் இன்ஸ்பெக்டர் ரேங்க்லேருந்து கீழே இருக்காங்க, டிஎஸ்பி இல்லை, எஸ்பி இல்லை, அவங்க மேல் நடவடிக்கையே இல்லை. அவங்க வேறு மாவட்டத்துக்கு மாற்றி போட்டாங்க, அவ்வளவுதான். தூத்துக்குடியிலேருந்து வேற இடத்துக்கு மாத்துனாங்க. சரி, இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் பின்னால போங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் 2018 நினைக்கிறேன் இல்லையா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல யாரெல்லாம் தவறிழைத்தவர்கள், யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் என்று அருணா ஜெகதீசன் அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அந்த அறிக்கையின்படி அந்த மாவட்ட ஆட்சி தலைவர், அப்புறம் வருவாய்த்துறையைச் சேர்ந்த 3 அதிகாரிகள், இந்த வட்டாட்சியர் போன்ற அதிகாரிகள் 3 பேர், கலெக்டர் 1, 3 வட்டாட்சியர்கள். அடுத்தது காவல்துறையை சேர்ந்த 17 பேர், அதிகாரிகள் காவலர்கள் உட்பட, இவர்கள்தான் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம். 13 பேர் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு காரணம். இவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். இது அருணா ஜெகதீசன் குழுவினுடைய அறிக்கை. இந்த அறிக்கையை மாநில அரசு ஏற்றுக்கொண்டது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த அதிகாரிகள் கலெக்டர் மேலேயோ மற்ற அதிகாரிகள் மேலேயோ ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. சிபிஐ என்கொயரின்னு சொல்லிட்டு அவன் ஒரே ஒருத்தர் மேல குற்றஞ்சாட்டி சொல்லியிருக்கிறான். அதை காரணமாக காட்டி இவங்க ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. பணம் கொடுத்தாங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு. எங்கேருந்து? அரசு பணத்தை கொடுத்தாங்க, அதிகாரிகள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்கல. ஏன் அங்க இந்த காவலர்களை அவங்க வந்து ஒரு அகர்வாலினுடைய கூலிப்படையாக செயல்பட்டார்கள், அவங்க வந்து முறையான அரசு படையாக செயல்படலை என்பது தெரிந்தும் அவங்க மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு தயாரல்ல. எனவே காவல்துறையை நடவடிக்கையிலிருந்து பாதுகாக்க துடிக்கிறார். இப்ப இங்க என்ன பண்ண போறாங்க, திரிபுவனத்தில் என்ன பண்ண போறாங்க, நம்ம இனிதான் பார்க்கணும். என்ன செய்யறாங்க மானாமதுரையில் என்ன பண்ண, இது வரைக்கும் அந்த உயர் அதிகாரிகள் நடவடிக்கை இல்லை. இந்த 50 லட்சம் ரூபாய் கொடுத்து சமாதானம் பேசினாங்க பாருங்க. அந்த அந்த சமாதானம் பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட உதவி செயலாளர் வேங்கை மார்பன், நான் இப்பயும் பார்க்கிறேன், இந்த திருப்பத்தூர் நடக்கிற அகில இந்திய கபடி போட்டியில அமைச்சருக்கு பொன்னாடை போர்த்துறார், அமைச்சர் வழி பொன்னாடை போர்த்துறார். வெளிப்படையா மக்கள் போய் அந்த திருமண மண்டபத்துக்கு முன்னாலேயே ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் நிறுத்தினாங்க 50 லட்சம் ரூபாய் பேரத்தை. இந்த பேரத்தில் அவர் இருக்கிறார், உள்ளூர் திமுக பெருமக்கள் இருக்கிறாங்க. அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கல, கட்சி நடவடிக்கை கூட இல்லை. அதனால எவ்வளவு கடுமையா போராடினாலும் ஒரு கீழ்மட்டத்தில் சில காவலர்களை தண்டிக்க தான் அது பயன்பட்டிருந்ததை தவிர உயர் அதிகாரிகளுக்கு எதிராக அவங்களுடைய இம்பியூனிட்டியை அரசு பாதுகாக்கு. அவங்க வந்து என்ன குற்றம் செய்தாலும் நடவடிக்கை இருக்காது என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு ஊட்டுறாங்க. இதுதான் உண்மை. இதுதான் அரசின் கொள்கைன்னா இதுல ஒன்றும் அதிமுக ஆட்சிக்கும் இவங்களுக்கும் வேறுபாடு இல்லை, பாஜக ஆட்சிக்கும் இவங்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஒரே நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறார். இது எப்படி இது ஜனநாயகமாகும்? எப்படி வெளிப்படைத்தன்மை எங்க இருக்கு? இது யாரும் கேட்க மாட்டாங்களா, கண்டிக்க மாட்டாங்களா என்ற கேள்விதான் நமக்கு எழுது. நம்ம தொடர்ந்து இதுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இதை வெளியே கொண்டு வந்துக்கிட்டும் இருக்கிறோம். நம்ம முந்திய கேட்ட மாதிரி இந்த காவல் சித்திரவதைக்கு எதிரான தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அரசிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அமைச்சர் நம்ம கூட்டத்தில் பேசிட்டு போனார், நான் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு வரேன்னா. ஆனால் உண்மையில் எதுவும் நடக்கல.